அரசு கொடுத்த வீட்டுமனை பட்டா உபயோகம் இல்லாதது - அஜித்குமார் தம்பி நவீன்குமார் பேட்டியளித்துள்ளார்.
அஜித்குமார் படுகொலைக்கு நிவாரணமாக தமிழக அரசு கொடுத்த வீட்டுமனை பட்டா பயனில்லாதது. மேலும் எண்பது கிலோ மீட்டருக்கு அப்பால் எனக்கு வழங்கப்பட்ட பணி நியமனத்தை ரத்து செய்து அருகில் உள்ள மதுரையில் வழங்க வேண்டும் என அஜித்குமார் தம்பி நவீன்குமார் பேட்டியளித்துள்ளார். தனிப்படை காவலர்களால் சித்திரவதை செய்து கொலை செய்யப்பட்ட அஜித்குமார் குறித்து வழக்கு இன்று உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணைக்கு வந்தது. அதன் பொருட்டு உயர்நீதிமன்ற மதுரை கிளைக்கு வந்திருந்த அஜித்குமார் தம்பி நவீன்குமார் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், திருபுவனம் காவல் நிலையத்தில் சாட்சிகளுக்கு அச்சுறுத்தல் தரப்படுவதாக கூறப்படுகிறது. அதற்காக உரிய பாதுகாப்பு கேட்டுள்ளோம். தற்போது எனக்கு வழங்கப்பட்டுள்ள ஆவின் வேலை திருபுவனத்தில் இருந்து எண்பது கிலோமீட்டர் தள்ளி உள்ளது. ஆகையால் அருகிலுள்ள மதுரையில் ஏதேனும் ஒரு அரசு துறையில் பணி வாய்ப்பு வழங்க வேண்டும். இதுகுறித்து நான் வேண்டுகோள் வைத்துள்ளேன். ஆனால் இதுவரை எவ்வித பதிலும் அரசாங்கம் தரப்பில் இல்லை. உயர் அதிகாரிகளின் அழுத்தமின்றி இந்த கொலை சம்பவம் நடந்திருக்காது. ஆகையால் அவர்களையும் விசாரித்து தகுந்த தண்டனை வழங்க வேண்டும். தமிழக அரசால் எங்களுக்கு வழங்கப்பட்ட வீட்டுமனை பட்டா அமைந்துள்ள இடம் வளர்ச்சியடையாத பகுதி. ஆகையால் இந்த ஒதுக்கீடு எங்களுக்கு திருப்தி அளிக்கவில்லை. வீட்டுமனை என்பதை விட சித்திரவதையால் இறந்து போன எனது அண்ணனுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் எனது வேண்டுகோள். தற்போது இந்த வழக்கில் உள்ள முக்கியமான சாட்சியங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கச் சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது வரவேற்கத்தக்கது என்றார்.
இல்லை, வேல்யூஷனில் அது வந்து டெவலப் ஆகாத ஏரியா.
இடம் அது காட்டுக்குள்ள.
ஆக்சுவலி நாங்கள் இருக்க மடப்புரம், மடப்புரத்துக்கு உள்ளே இருக்க ஏரியா. எங்களை மடப்புரத்தை விட அது கொஞ்சம் டெவலப் கம்மியான ஏரியா. தேலி பக்கத்தில் கொடுத்துருக்காங்க.
இல்லை, அதில் திருப்தி இல்லையா அந்த இடம் வந்து?
திருப்தி இல்லை, அது யூஸ் இல்லை, கொடுத்தும் யூஸ் இல்லாத மாதிரி தான். அது இல்லாமல் இப்போ விட்னஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா மிரட்டல் வருதுன்னு சொல்கிறாங்களே, அவங்களுக்கும் நீதிமன்றம் பாதுகாப்பு தர சொல்லியிருக்காங்க. அதுவும் நான் கொடுத்தேன்.
இல்லை, இப்போ முதல்வருக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா? இந்த மாதிரி தரமில்லாத இடம், ஒரு அதிக தூரமான இடம்.
இல்லை, அதெல்லாம் வேணாம், எனக்கு நீதி கிடைக்கணும். எங்கள் அண்ணன் வந்து ரொம்ப சித்திரவதைப்பட்டு இறந்துருக்கான். அதை நீங்களே பார்த்துருப்பீங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. அதுதான்.